Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5இல் இருக்கக்கூடிய தமிழர் இசைக்கருவிகள்ங்கிற பாடத்தில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntet, tnpsc போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் இசைக்கருவிகள். ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது எது? அகராதி. இசை எத்தனை சுவைகளை வெளிப்படுத்தக்கூடியது? 9 சுவை. இசையின் 2 வகைகள் எதெல்லாம்னா குரல் வழி இசை, கருவி வழி இசை. இசை கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் யார்? பாணர். பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. இசை கருவிகளின் வகைகள் எதெல்லாம்னா தோல் கருவி எடுத்துக்காட்டுக்கு வந்து முழவு, முரசு. நரம்பு கருவி எடுத்துக்காட்டு வந்து யாழ், வீணை. காற்று கருவி எடுத்துக்காட்டு குழல், சங்கு. கஞ்ச கருவி எடுத்துக்காட்டு சாளரா, சேகண்டி. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்ச கருவிகள். உடுக்கை எந்த வகை இசைக்கருவி? தோல் கருவி. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு டேஸ் ஆகும். கைப்பறை. உடுக்கையின் உடல் எதனால் ஆனது? பித்தளை. உடுக்கையின் வாய்ப்பகுதி எதனால் ஆனது? ஆட்டுத்தோல். உடுக்கையின் எந்த பகுதியில் அடிப்பர்? வலது வாய்ப்பகுதி. பெரிய உடுக்கையின் பெயர் தவண்டை. சிறிய உடுக்கையின் பெயர் குடுகுடுப்பை. தில்லையில் நடனமாடும் நடராசரின் கைகளில் காணப்படுவது உடுக்கை. இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இசைக்கப்படும் இசைக்கருவி எது? உடுக்கை. தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற வரியை பாடியவர் யார்? சம்பந்தர். தேவார பாடல் இது. 5 முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது எதுனா குடமுழா. குடமுழாவில் வரும் ஓசையை எவ்வாறு அழைப்பர்? பஞ்சமகா சப்தம். கோவில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவி எது? குடமுழா. சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ள முழவு எது? குடமுழா. குடமுழாவில் எத்தனை வகையான ஓசை பிறக்கும்? 5 வகையான ஓசை. குழல் எவ்வகை இசைக்கருவி? காற்றுக்கருவி. குழல் 7 சுரங்களை உண்டாக்குவதற்கு உரிய 7 துளைகளை உடையதாக இருக்கும். சுமார் 20 விரல் நீளம் உடையதாக இருக்கும் இசைக்கருவி எது? குழல். மூங்கில் தவிர மற்ற எந்தெந்த மரங்களினாலும் குழல் செய்யப்படுகிறது? சந்தனம், செங்காலி, கருங்காலி.
This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பலவகையான குழல்கள் இருந்ததாக கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். கொம்பு எந்த வகை இசைக்கருவி? காற்றுக்கருவி. கொம்பு உருவாக அடிப்படை எது? இறந்த மாடுகளின் கொம்புகளை பயன்படுத்தி ஒலி எழுப்பினர். கொம்புகள் தற்போது எவ்வாறு செய்யப்படுகிறது? பித்தளை, வெண்கலம். வேடர் வேட்டையின் போது ஊதும் இசைக்கருவி எதுனா கொம்பு. இக்காலத்தில் திருவிழா ஊர்வலங்களின் போது இசைக்கப்படும் கொம்புகள் எதுனா ஊதுகொம்பு. எக்காளம்.
சிங்கநாதம், துத்தரி. சங்கு எவ்வகை இசைக்கருவி? காற்றுக்கருவி. இயற்கை கருவி எது? சங்கு. வலமாக சுழிந்து இருக்கும் சங்கு வலம்புரி சங்கு. சங்கின் ஒலியை டேஸ் என்பர். சங்கநாதம். இலக்கியங்களில் சங்கினை எவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர்? புனிலம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? திருப்பாவை. சாளரா எவ்வகை இசைக்கருவி? கஞ்சக்கருவி. சாளரா என்பதின் மற்றொரு பெயர் என்னன்னா பாண்டில். சாளரா இசைக்கருவி இக்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜால்ரா. சேகண்டி எவ்வகை இசைக்கருவி? கஞ்சக்கருவி. வட்ட வடிவமான மணி வகையை சேர்ந்தது எது? சேகண்டி. சேமங்கலம் என்று அழைக்கப்படுவது எது? சேகண்டி. கோயில் வழிபாட்டின் போதும் இறுதி ஊர்வலத்தின் போதும் இசைக்கப்படுவது எது? சேகண்டி. திமிலை எவ்வகை இசைக்கருவினா தோல் கருவி. மணற்கடிகாரம் வடிவமுடையது எதுனா திமிலை. பாணி என அழைக்கப்படும் இசைக்கருவி எதுனா திமிலை. பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி எது? திமிலை. வெங்குரல் பம்பை கண்டை வியன் துடி திமிலை தட்டி என கூறும் நூல் எது? பெரிய புராணம். பறை எவ்வகை இசைக்கருவினா தோல் கருவி. விலங்கு தோலால் இழுத்து கட்டப்பட்ட கருவி எதுனா பறை. பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க பயன்படுத்திய பறை எது? கோட்பறை. பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது பயன்படுத்திய பறை எதுனா ஆகோட்பறை. பறை இப்பொழுது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தப்பு. பறையை கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம். மத்து எவ்வகை இசைக்கருவினா தோல் கருவி. மத்து எவ்வகை இசைக்கருவி? தோல் கருவி. மத்து என்பதன் பொருள் ஓசையின் பெயர். தளம் என்பதன் பொருள் எல்லா இசைக்கருவிகளுக்கும் அடிப்படை. மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று கூறியவர் யார்னா அடியார்க்கு நல்லார். முதற் கருவி எது? மத்தளம். கொட்டி மத்தளம் வாசிப்பவர் இருந்தார் என்பதற்கு சான்று தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டு. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? நாச்சியார் திருமொழி. முரசு எவ்வகை இசைக்கருவி? தோல் கருவி. தமிழர்கள் போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானது எது? முரசு. பழந்தமிழ் நாட்டில் புழக்கத்தில் இருந்த முரசுகள் எத்தனை? 3. அவை எதெல்லாம்னா படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். மதுரை காஞ்சி குறிப்பிடும் முரசு மாக்கன் முரசம். முழவு எவ்வகை இசைக்கருவி? தோல் கருவி. ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது எது? முழவு. ஒரு வகை பசை மண்ணை தடவி முழங்குவது எது? முழவு. பொருணராற்றுப்படையில் இடம்பெற்றுள்ள முழவு மண்ணமை முழவு. காலத்தை அறிவிக்க பயன்படுத்தப்பட்ட முழவு நாழிகை முழவு, காலை முழவு. களை உணக் கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் என்று முழவு பற்றி குறிப்பிடும் நூல் புறநானூறு. யாழ் எவ்வகை இசைக்கருவி? நரம்பு கருவி. மிக பழமையான யாழ் வகை எது? பேரியாழ், செங்கோட்டியாழ். பேரியாழ் மொத்தம் 21 நரம்புகளுடையது.
மகர யாழ் 19 நரம்புகள் உடையது. சகோட யாழ் 14 நரம்புகள் உடையது. மீன் வடிவில் அமைந்த யாழ் மகர யாழ். யாழின் வடிவமே பிற்காலத்தில் வீணையாக உருமாறியது. வீணை எவ்வகை இசைக்கருவி? நரம்பு கருவி. வீணை மொத்தம் 7 நரம்புகள் உடையது. பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? பரிவாதினி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.